காமர்ஸ் நான் நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியர் இல்லைங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மனோகர் கிட்ட வந்து போகிறாங்க. மனோகர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகு எங்கே வந்து நேராக வந்து அவங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தானே என்ன வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அடிக்கிறாரு, விஜய் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, என்ன இது வந்து யார் வந்து என்ன சொன்னது, என்ன நீ வந்து கனவு கண்டியா, இல்லை வந்து யார் வந்து கனவு கண்டது, நான் வந்து கனவு கண்டனே இப்படியெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறாவ, உன்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து பிடிவாதமாக வந்து இருக்கா. என்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும், விஜய் கூட வந்து வாழணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாளா என்னன்னு சொல்லிட்டு என்ன கருமன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து பயமாக இருக்குது எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் வந்து யாருக்கு வந்து கனவு வந்துச்சு, உனக்கு வந்து கனவு வந்துச்சு, யாருக்கு வந்து கனவு வந்தது, எனக்கு வந்து கனவு வரல, கனவு வந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேணுகாவுக்கு தான், ரேணுகாவுக்கு வந்து கனவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவள் வந்து பார்த்தோன்னா இப்படி வந்து எங்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு வந்து ரொம்ப வந்து பயமாக இருக்குது, விஜய் வந்து என்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடுவாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து பயமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் கிட்ட வந்து சொல்லுவோம். அதுக்கு தான் நான் வந்து தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பண்ண வேணாம் பண்ண வேணாம், நம்ம வந்து அவசரப்பட வேணாம் அவசரப்பட வேணாம்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலைமைக்கு வந்து நின்றுச்சு. இவர் பேச்சு வந்து கேட்டு எதுக்காக தான் இப்படி வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நாகு இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வந்து பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் தான் வந்து சேர்ந்து வந்து பண்ணோம், இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல இப்போ வந்து பழி வந்து ஆபத்து வந்து மல்லிக்கு மட்டும்தானே வந்து வருது, நம்மளாம் வந்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நாகு இருந்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, நான் தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், நான் தான் வந்து பண்ணேன், எல்லாமே வந்து நான் தான் வந்து பண்ணேன், நீங்கள் வந்து பண்ண கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லிட்டேன். மறுபடியும் வந்து எதுக்காக வந்து அதை வந்து நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை வந்து நினச்சி வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறது ரொம்பவே வந்து முட்டாள்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து அன்னபூர்ணியோட வீட்டில் இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா வந்துடுறாங்க. விஜயுமே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வந்து வந்தாச்சு, அது வந்து கனவு இல்லை அதுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து வந்துட்டார். வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து அந்த சமயத்தில் வந்து வீட்டில் வந்து இல்லை நம்ம விஜய் வந்து வரும்போது, ஏன்னா அவங்க தான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்காங்கல்ல, நம்ம மனோகர்கிட்டையும் நாகர்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் வந்து நடக்குது, அவகிட்ட வந்து நான் வந்து சவால் விட்டுட்டேன், நீ வந்து சுடர் தாண்டி அப்படின்னு நல்லா வந்து சொல்லிட்டேன் பேசிட்டேன், ஏகப்பட்டதாக வந்து பிரச்சனை வந்து உண்டாகும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கான ஒரே வழி டிஎன்ஏ டெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து அப்போ வந்து வந்து தலைப்பாடாக வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து பண்ணாமல் சும்மா தேவையில்லாமல் வந்து இவங்க வந்து மற்றதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பண்ணாங்கன்னா யார் வந்து உங்களுடைய பொண்ணோட பிளட்டை வந்து எடுத்து வந்து பண்ணும்போது அது வந்து உங்கள் பொண்ணா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிய வந்துடும். ஸோ அதை வந்து பண்ணாமல் சும்மா வந்து மல்லியை வந்து திட்டுறது, மல்லியை வந்து எதுக்கு எடுத்தாலே வந்து மல்லி மேலே வந்து கோவப்படுறது, மல்லி வந்து ஏதாச்சும் வந்து முயற்சி எடுத்தாலுமே வந்து எதுக்காக வந்து அப்படி வந்து பண்ணுற, நீ வந்து அவள் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கிறது வந்து உனக்கு வந்து பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லியை வந்து ட்ரிகர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தால் அவள் வந்து எப்படி தான் வந்து கண்டுபிடிக்க முடியும்? மல்லிக்கு வந்து மல்லிக்கு ஆப்ஷனே வந்து கிடையாது. மல்லி நீ வந்து சைலண்ட்டாக வந்து இருந்துக்கிற, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா உன்னை வந்து போட்டு திட்டுட்டோம், அடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வந்து துரத்துட்டோம். அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து முக்கியமாக தவிர மற்றபடி வந்து அவள் வந்து சுடரா இல்லை ரேணுகாவா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம்லாம் வந்து யாருக்கும் வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து சைலண்ட்டாக வந்து இருந்துறது தான் வந்து பெட்ரு. சரி, ஓகே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து பெங்களூர்லேருந்து நேராக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டார். வந்தபோது வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து இல்லை. அதுக்கப்புறம் மல்லி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வந்து இந்த ரேணுகா வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் இப்படி தான் வந்து விஜய் என்னை வந்து ரெஸ்டாரண்ட் வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டு அங்கே வந்து பார்த்தோன்னா போலீஸ்கிட்டலாம் வந்து விட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பண்ணி விட்டுட்டா. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து செக்அப் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த மல்லி. இந்த மல்லியை வந்து நீ முதல்ல வந்து வீட்டை விட்டு வந்து போக சொல்லு. எதுக்காக வந்து மல்லி வந்து இங்கே வந்திருக்கா, மல்லி வந்து யார் நமக்கு, எதுக்காக வந்து இங்கே இருக்கணும், அவள் வந்து வேலைக்காரி தானே, அவளுக்கு வந்து செட்டில்மெண்ட்டை வந்து பண்ணி அமுச்சு விட்டுட்டே வந்து இருங்க, சும்மா வந்து என்னை வந்து டென்ஷன் பண்ணுறது வந்து அவள் வேலையை வந்து வச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்கிட்ட வந்து ஏகப்பட்டதாக வந்து அப்படியே வந்து போட்டு வந்து அள்ளி வந்து கொட்டி விட்டுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து என்ன பண்ணுவார், உடனே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுமே வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேணுகா சின்னது மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனோகர், நாகு, இவங்க எல்லாருமே வந்து 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன மல்லி இது, என்ன பண்ணி வச்சுருக்க, 2 நாள் நான் வந்து ஊரில் இல்லாததும் வீட்டில் இல்லாததும் நீ வந்து ஏகப்பட்ட குழப்பத்தை வந்து உண்டாக்கி வந்து வச்சுருக்கியே, இதெல்லாம் வந்து நல்லதாக இருக்கா உனக்கு, எதுக்காக வந்து ரேணுகா வந்து இப்படி வந்து போட்டு வந்து நீ வந்து சித்திரவதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால் வந்து என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டு போல, என்ன உன் பிரச்சனை, எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை நீங்கள் வந்து மல்லியை வந்து கேட்காதீங்க, நான் வந்து சொல்லி சொல்கிறேன், நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருங்க மாமா, சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நான் வந்து மல்லிகிட்ட தானே வந்து கேட்டுட்ருக்கேன், மல்லி தானே இதுக்கு வந்து பதில் சொல்லணும், நீங்களா வந்து மல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து மனோகரையும் வந்து ஸ்டாப் பண்ணி வந்து நிறுத்துறாரு. இல்லைங்க நான் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியுமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மல்லி சொல்கிறத வந்து ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டார் விஜய். என்ன தான் நீ வந்து தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலுமே வந்து விஜய் வந்து ஏற்றுக்க பொறுத்தல உன்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும் அப்படிங்கிறதுல தான் வந்து குறிக்கோளாக வந்து இருப்பாங்க. மல்லி வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து வந்துடுவாங்களா இல்லை அதே வீட்டில் இருந்துட்டு சாதிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடாம்.